வர காத்துக்கிட்டு இருக்க கிங்டம் படம் பார்த்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டாக்கு ஒரு புகழை சேர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரி இருங்க, இப்போ விஜய் தேவரகொண்டா பத்தி தான் பேசுறீங்க, ஆனா சூர்யா ஏன் வந்து நிற்கிறாரு? அந்த குழப்பம் நான் பதில் சொல்றேன். வேற ஒன்றும் கிடையாது, கிங்டம் படத்துல சூர்யா இருக்காரு. என்னது கிங்டம் படத்துல சூர்யா இருக்காரா? ஆமாங்க, கிங்டம் படத்துல விஜய் தேவரகொண்டாக்கு சூர்யா தானே வாய்ஸ் கொடுத்துருக்காரு, அப்ப அவரும் படத்துல நடிக்கிறாருன்னு அர்த்தம். சரி ஓகே, இப்போ விஜய் தேவரகொண்டாக்கு தமிழ்ல வாய்ஸ் கொடுத்தது மட்டும் கிடையாது, விஜய் தேவரகொண்டா அவங்க அம்மாக்கே கால் பண்ணி சூர்யா பார்த்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டா பத்தி பேசியிருக்காங்களாம். என்ன பேசியிருக்காங்க? கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரா? சேச்சா, அப்படிலாம் கிடையாது, நம்ம விஜய் பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு சூர்யா. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அவர் என்ன பேசினாரு அப்படின்றத தாண்டி ஏற்கனவே விஜய் தேவரகொண்டா பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல நிறைய ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ சென்னையில இந்த கிங்டம் படத்துக்கான ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல பேசும்போது இந்த விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்ல, விஜய் தேவரகொண்டா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதே அவங்களோட டீச்சர் யாரும் புகழ்ந்தது கிடையாது, ஆனா நான் படத்துல நடிச்சதை என்ன பாராட்டி பேசியிருக்காரு சூர்யா அப்படின்னு இவர் சூர்யாவை புகழ்ந்து பேசுறாரு. இப்போ விஜய் தேவரகொண்டா சூர்யாவை பத்தி பேசினது தான் வைரல் ஆகுது. சரி, ஆல்ரெடி இந்த கிங்டம் படத்தை பத்தி பார்த்தோம். அதாவது 1990ஸ்ல நடக்கக்கூடிய காலகட்டங்கள் நடக்கக்கூடிய கதை. இப்போ ஆந்திராவில இருந்து இலங்கைக்கு வர மக்கள், இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலைவாழ் மக்களோட வாழ்றாங்க. இந்த மலைவாழ் மக்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு கேரக்டர்ல தான் வந்து நம்ம விஜய் தேவரகொண்டா நடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, ஒரு ஆக்ஷன் படமா இதை நீங்க பார்க்காதீங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் எமோஷன் இருக்க ஒரு படமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பாச பந்தமா இந்த படமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை தூவிட்டு இருக்காரு.